வணக்கம் ரவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம், அனுரவோடு யாழ். நாங்க அனுரகுமார திசாநாயக்கான கட்சியின் சின்னம் என்ன?
ஓ திசை காட்டி
திசை காட்டி.
திசைகாட்டி.
ஓ,
ஐயா பேர்லேயும் அந்த திசை காட்டி இருக்கு. அனுரா திசநாயக்கா திசை காட்டி அவற்ற பேர்லேயும் இருக்கு.
சரி, கண்டிப்பா
அவர் கண்டிப்பா நல்ல செய்வார்னு எங்களுக்கு அந்த ஒரு கிழமை அவர் செய்த செயல்பட அவர் நல்ல செய்வார்னு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நாங்கள் நாங்கள் கடலுக்கு கொண்டு வரோம் திசை காட்டி தான்.
திசைகாட்டியா?
அப்ப அவரோட நாங்கள் நிற்கணும்.
நாங்கள் எப்பயுமே அவரோட இருக்கிறோம், திசை காட்டியை கொண்டு தான் திரிகிறோம்.
வாக்கு செலுத்த போய்க்கல வந்து அவசரம் இல்லை.
ஓ,
ஓ
நாங்கள் எவ்வளோ நேரம் மேக்கட்டாச்சு எங்களோட சரியான சின்னத்துக்கு நேரம் நாங்கள் போகிறோம்.
இல்லை, நாங்கள் இனிமே அவசரப்பட மாட்டோம், நிதானமா யோசிப்போம், எல்லாமே யோசிப்போம்.
இனி அவசரப்பட மாட்டோம். இனி நாங்கள் நல்லோட செயல்பட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
வணக்கம் ரவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம், அனுரவோடு யாழ்ப்பாணம் என்ற துணைப்பொருளில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அனுர குமார திசாநாயக்கா ஜனாதிபதிக்கு வந்து யாழ் மாவட்ட அனைத்தையுமே இணைஞ்சு முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்காவை வந்து வாழ்த்துறத்தோடு அவர்கிட்ட வந்து சில கோரிக்கைகளை வைக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நாங்கள் திரண்டிருக்கோம்.
கொடியை தந்தது கொடியை
இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை பருத்தித்துறை கொட்டடி என்ற இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
என்னது தந்த நீ இதுவரை?
இப்போ உறுப்பினர்கள் எல்லாருமே இதில் வந்திருக்கிறோம். வல்வெட்டித்துறை கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறோம். இவைகளோட நாங்கள் கதைச்சு பார்ப்போம் என்ன ஏதுன்றதை. முக்கியமாக இந்த காணொலியை வந்து சேர்க்க வேண்டிய இடங்களுக்கு சேர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஆமாண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திக்கொள்ளுங்க.
வணக்கம்.
நீங்கள்
நான் புலனி மேற்கு கடத்தலா கூட்டுறவு சங்க உறுப்பினர் கணேசமூர்த்தி கஜேந்திரன்.
இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம்?
இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து அனுராஜா எங்களுக்கு இப்படியோ அறிஞாங்க. அனுராஜா வருதுன்றபடியாக ஆர்வம் ஆர்வமாக வந்தாங்க. ஏண்டா அவர் வந்து ஜனாதிபதி வந்து இலங்கை மக்களுக்கு அனைத்து இன மொழி மக்களுக்கும் சுவிச்சமான ஒரு இதை செய்து கொடுக்குறார். அதனால் நாங்கள் அவரை சந்திக்கிறதுக்கு வந்தோம். புறான் தெரிஞ்சது ஐயா வரையில் அவருடைய செயலாளர் வருதுண்டு. அதுவும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. செயலாளர் ஐயாவோட காய்ச்சாலும் அங்கே போய் சேருமென்ற ஒரு நம்பிக்கை தான் நாங்கள் அதன்றோம். அதனால் என்ன பிரச்சனைனா எங்கள்கிட்ட வாழ்க்கை வந்து இப்போ ஒரு அஞ்சாறு பத்து வருஷத்துக்கிட்ட கீழ் எங்களை மீனவற்ற வாழ்க்கை வந்து சரியாக கீழ் போய் கொண்டிருக்கு. என்ன காரணம் என்றால் பின்னரமுருக்கு அடுங்கண்ணே ஆ என்னென்னா எங்கள்கிட்ட வாழ்க்கை வந்து இப்போ பெரும்பாலும் இந்த சுருக்க வேலை ஒன்று ஒன்று ஒரு மோகம் கொண்டு வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக இனி இல்லைன்ன மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்குது.
ரெடி ரெடி.
அதனால் என்ன நாங்கள் என்னென்னா அந்த சுருக்கணும் இருந்த கடத்தல் அமைச்சர்கிட்ட போனால் கடத்தல் அமைச்சர்கிட்ட ஆதரவோடையே இப்போ சுருக்கம் நடக்குது. அப்போ இந்த கடத்தல் அமைச்சரை மாற்றணுமென்று நாங்கள் தண்டி கொண்டிருந்தோம். அதற்கு நல்ல ஒரு சுவிச்சமாக எங்களுக்கு ஜனாதிபதி ஐயா அனுரா திசாநாயக்க ஐயா வந்தபடியாக எங்களை ஒரு சுவிச்சமான வாழ்க்கை. ஏனென்றால் மற்ற கட்சி வந்தால் அந்த ரெண்டு கட்சியோட ஒட்டி ஒட்டி உறவாடுவார். அவர் எதென்றாலும் ஒரு பதவி இல்லாடி அவர் இருக்க மாட்டார். அப்படி இவர் வந்து இதுவரை ஒரு வேலையும் ஒரு மக்களுக்கான நல்ல செயலை அங்கேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒதுக்கப்பட்ட நிதியை அடிக்கிற வேலான்னு செய்கிறாரே தவிர மக்களுக்கு கொடுத்ததா கிடையாது. ஒரு மக்களுக்கும் கொடுக்க இல்லை. அப்போ இது தெரியாமல் எல்லாம் நாங்கள் இதை மாற்றணும் மாற்றணும் எங்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்திருக்கு மாத்துறதுக்கு. ஆனால் இந்த இவியலை மாதிரி ஆக்களை உள்வாங்காமல் அனுராஜா நல்லொரு சுஜமான ஒரு இதை கொண்டு ஜனாதிபதி ஆட்சியை நடத்துவாராக இருந்தால் பத்து வருஷம் மட்டும் ஐயா ஐயா வாசிக்கலாம். அதோட நம்பிக்கை இருக்குது. ஏண்டா எங்களை கரையோர மக்கள் இப்போ நல்ல நம்பிக்கை இருக்குது. விலைவாசி குறையுது, சகல பிரச்சனை மீனவற்ற பிரச்சனை பார்க்குறார், விவசாய மக்களோட பிரச்சனை பார்க்குறார், மற்ற நிவாரண இதுகளுக்கெல்லாம் பார்க்குறார். எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ஒரு கிழமை வாரத்துக்குள்ளே எல்லாம் செய்து முடிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கார். அதனால் நாங்கள் வந்து அவருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணோம். இப்போ பாராளுமன்றத்துக்கு அவர் ஒரு ஆறு ஆறு ஆசனத்துக்கு ஆறு பேர் இங்கே நிறுத்துவாராக அவருக்கு இறங்கி நாங்கள் வேலை செய்கிறதுக்கு குறியாக நாங்கள் வேலை செய்து கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் இவ்வளோ காலம் தமிழ் எம்பிக்களை நம்பி நம்பி ஒவ்வொரு தமிழ் எம்பிக்கு பின்னாலாம் நின்ற நின்றாங்க. நின்றா அவியல் பாருக்கும் எல்லாம் தங்கர சுகபோக வாழ்க்கைக்காக தாங்கள் அடிபணிஞ்சிட்டேன். அப்போ அவியலை நம்பி நாங்கள் வேலை இல்லை. எங்களுக்கு நேரடியாக நாங்கள் ஜனாதிபதியாக நம்பித்தான் நாங்கள் போய் இருக்கிறோம். இதே நேரம் நாங்கள் ஆசைப்படுறோம் ஜனாதிபதி ஐயா போய் நேரடியாக கொழும்புல சந்திக்கணும். அந்த அவர் ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு மறுமொழி வந்து எங்களை வர சொன்னால் நாங்கள் எல்லாரும் போய் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். சங்கம் சங்கமாக போய் சந்தித்து எங்களை பிரச்சனை உடனடியாக தீரணும். எங்களுக்கு இழுவப்பட ஒரு பிரச்சனை, மற்றது இந்தியா அத்துமீற இழுவப்படகும் மற்ற சுருக்குவலை ரெண்டும் எங்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்குது. அதை நிறுத்தி தந்தாலே எங்களுக்கு கோடி புண்ணியமாக இருக்கும். எங்களுக்கு என்ன இப்போ இலங்கையில் வர்ற எல்லா மக்களுக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், எல்லா மக்களும் இதே பிரச்சனை இருக்குது. எல்லா மக்களுக்கும் அண்ணா ஒரு முடிவை தந்தால் எங்களை நம்ம தமிழற்ற பிரச்சனை ஒரு எல்லாரும் இலங்கை மக்கள் வாழக்கூடிய ஒரு சுவிச்சமான நிலப்பாடு வந்தாண்டா அதுக்கும் நாங்கள் தலை கை கூப்பி வணங்குவோம். அது பிரச்சனை இல்லை.
நன்றிண்ணா.
நன்றி.
கருத்தா சங்கத்தை உறுப்பினர் ஜனார்த்தன் கேட்கிறேன். இப்போ மா எனக்கு மாமா தானே இவர். இப்போ இவர் சொன்னது போல நானும் சொல்லணும், வேற சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா சொல்லியாச்சு. ஆனால் எங்களுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு சுருக்கு வேலைன்றது மெயினாக கிடக்கு. எங்களுக்கு நாங்கள் எல்லாரும் கொடுத்து கொடுத்து எங்களால் இயலாது. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிழமை ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு மேலே நாங்கள் கடலுக்கும் போகிற இல்லை. எங்களோட வாழ்வாதாரம் சரியாக பாதிக்கப்பட்டுது. என்னென்னு சொன்னால் சுருக்கு வேலை நாங்கள் வந்து ஒரு கிலோ மீனை கொண்டு கொடுக்க போனால் இப்போ எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு மேலே போகுது இல்லை. என்னன்னா அவ்வளோ கேட்டால் இருபத்தையாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோன்னு சுருக்கு விலையில மீன் தருது. அங்கே ஒன்றா சூட வேண்டாம்னு சொல்லி அப்போ நாங்கள் என்னதான் செய்கிற, நாங்கள் ஒவ்வொரு எங்களோட எங்களோட மீனவ சமுதாயத்துக்குரிய பெரியாக்களா இருக்க வேண்டிய அவையில போனால் அவ ஓ செய்கிறோம் எழுதித்தாங்க லெட்டர் மூலமாக தாங்கன்னு சொல்லி போய்ட்டு அவ போயிருவினோம். அப்படி அவ எங்களை தேடி ஒரு ஒரு ரெண்டு மூணு மா ஒரு மாதத்துக்கு முதல் வந்தது. இங்கே வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட எங்களோட இருந்து கதைக்க இல்லை. வந்திருந்தாலும் செய்கிறோம் எல்லாம் காய்ச்சாச்சு போட்டு விட்டுட்டு போகிற ஒழிய எங்களுக்குன்ற ஒரு முடிவு எங்களுக்கு யாருமே தெரியணும் இல்லை. இப்போ இப்போ எங்களோட ஜனாதிபதி இப்போ இருக்க இப்போ அருணசித்தநாயக ஐயா இப்போ வந்தா பிறகுதான் எங்களுக்கு சின்ன ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு. என்னன்னு நாங்கள் இனி நாங்கள் கொஞ்சம் நல்லா வருவோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துடுது. என்னன்னு சொன்னால் அவருடைய செயல்பாடுகள் அவற்றை இப்போ இப்போ கொண்டு போகிற வழிபாடெல்லாம் எங்களுக்கு சரியா தெரியுது. அதாவது இப்போ அதில் ஒரு ஒரு சகோதரர் காய்ச்சவர் வேற ஒரு சணலில் ஒரு சகோதரமாக காய்ச்சவர் தலைவர் தம்பி மாதிரி வந்திருக்காருன்னு சொல்லி இப்போ எங்களை பா பாணியை பார்க்க போனால் எங்களை அண்ணன் இந்த பாணியெல்லாம் வந்து ஒன்று இருக்கார் அவர். ஏன்னா எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ அவரை செய்கிற செயல்பாடு எல்லாமே எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. என்னன்னா மக்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஆள் தான் எங்களுக்கு தேவை. அதே மாதிரி இப்போ ஜனாதிபதி மட்டும் இருந்து அவர் மட்டும் செய்து வேலை இருந்து வேலை இல்லை. அவருக்கு அவருக்கு இருக்கிற மற்ற பிரதமர் மந்திரி எல்லாம் அவரோட ஒத்து போகக்கூடிய ஆட்களை அவரை தான் எங்களுக்கு அரண்டு நல்ல ஆக்களை செய்வோம். எங்களை தமிழ் இப்போ மாமா சொன்ன மாதிரி நான் காலையில் ஒரு நியூஸ்ல பார்த்தேன். நான் ஏன்னா ஒரு ஒரு ம மந்திரி இந்த ஒரு மினிஸ்டர் தம்பி இந்த வேலையும் பாரு இருக்கு, மனுஷன் இந்த வேலையும் பாரு இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அஞ்சு கோடி ஏழு கோடி ரூபா வேண்டி போட்டு தான் செய்திருக்கு. அதெல்லாம் மாற்ற காசு எல்லாம் மக்களை காசை நீங்க அடிச்சு. மற்றது இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல் பார்த்தோம், சனல்ல பார்த்து நாங்கள் ஒரு கார் இந்த டயர் இந்த விலை ஐம்பது லட்சம். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு கார் இந்த டயர் இந்த விலை ஐம்பது லட்சம்டா நாலு டயருக்கும் ரெண்டு கோடி ரூபா.
ம்
எல்லாம் மாற்ற காசு, மக்களை உறிஞ்சுற காசு தான் இப்படி போகுது. ஏன்னா மதிப்புரிய ஜனாதிபதி ஐயா அவர்கள் இதை எல்லாத்தையும் கவனத்துல கொண்டு நல்லொரு ஆட்சி ஒன்றை நீங்களே அமைத்து எங்களுக்கு அதை வெளிப்படுத்தி நாங்களும் உங்களுக்கு என்ன சப்போர்ட் நாங்க செய்வோம்.
உறுதுணை உறுதுணையாக நிற்போம்.
இப்போ வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் அவற்றை கையை வந்து பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய
எங்க
நாங்கள் தான்
கடமை.
எங்க கடமை
ஓ எங்க கடமை. நாங்கள் எப்பயுமே அருணாயோட இருப்போம். அதுக்கு அருணாயா நல்ல ஒரு ஆட்களை தெரிவு செய்து போடுவோம். நாங்கள் எப்பவுமே அவருக்காண்டி நாங்கள் பாடுபடுவோம், உழைப்போம். அவரோட சேர்ந்து அவர் மட்டும் கஷ்டப்பட தேவையில்லை, நாங்களும் சேர்ந்து கஷ்டப்படுவோம். அதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட சொல்லி நாங்கள் கஷ்டப்படுவோம். நாங்கள் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம், இதையும் கஷ்டப்படுவோம். வேற ஒன்றும் நாங்கள் சொல்கிறோம்.
நன்றி அண்ணா.
மற்றது இப்போ நீங்கள் வந்திருப்பீங்க, இதை வரைக பார்த்துருப்பீங்க. இந்த எங்களை மீனவ சமுதாயம் பாவிக்கிற மெயின் ரோடே இதுதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ரோடே இல்லை.
ரோட்டை பார்த்து ரோடு ரோடு போட்ட போ ரோட்டுக்கு ஒதுக்கி அந்த நிதியை வந்து ஆறு நாமல் ராயபக்சாவுக்கு வழங்கியாச்சுக்கிறாங்க.
ரோடே இல்லை.
ஆனால் இந்த ரோடு இதுவரை போடப்படுது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஒரு நீங்கள் இந்த ரோட்டை இருக்கா போட்டு எடுத்துக்கொண்டு போய் பாருங்க, காட்டுங்க. இந்த ரோடு ஒன்றுக்கும் உதவாது. நாங்கள் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு போட்ட ரோடு அப்படியே கிடக்கு. ஆனால் போன போன ஆண்டு இந்த நிதி ஒதுக்கி நாமல் ராயபக்சா கொன்றாக்கு எடுத்து செய்ததாக அறிஞ்சோம். ஆனால் இந்த வரை அந்த ஒரு ஒன்றுமே செய்யலை. அந்த நிதியை அவர் எடுத்துக்கொண்டு போயிட்டார்கள்.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முதல் எங்களை கரையோர பக்கம் இந்த மினிஸ்டர் ஐயா வர்றான்னு சொல்லி இந்த இது கிடக்கு, மினிஸ்டர் ஐயா வர்றான்னு சொல்லி தாரை கொண்டு வந்து போட்டு தப்பி போட்டு போயிட்டோம். அதுதான் நடக்குது ஒழிய ரோடு போட்ட மாதிரி இல்லை. நீங்க வரைக்க பார்த்துக்க இல்லை போக வைக்க நீங்க எடுத்து அதையும் போடுங்க ஒருக்கா.
இந்த ரோட்டை எடுத்து கொண்டு போய் போட்டு காட்டுங்க. ஏன்னா இந்த ரோடு எங்கிற எங்கிற வாழ்வாதாரம் இன்றைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்களும் ஒரு மீன் கொண்டு வரதுக்கு மணத்தியா கணக்கு செல்லுது. சந்தைக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு கொண்டு வர மீன் இந்த ரோட்டால் என்னென்னு மணத்தியா கணக்கு செய்தாண்டா ஒரு இதுவும் செய்யலாம். இந்த ரோட்டை இருக்கா பார்வையிட்டு எங்களுக்கு உடனடியாக ஜனாதிபதி அந்த பார்வைக்கு போகும்படி செய்யணும், உங்களை ஆவணம் செய்யணும்ன்ட்டு உங்களை கைகூப்பி வணங்குன்றோம்.
மற்றது இப்போ ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வர்றேன்னு சொன்னாலும் இப்போ ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு பாதையும் நல்லா இருக்கணுமே. இப்போ ஆம்புலன்ஸ் வர்றேன்னு சொன்னா பத்து நிமிஷத்துக்கு வர்ற இடத்துக்கு ஆம்புலன்ஸ் வரணும் இருபது நிமிஷத்தால.
இருபது நிமிஷம் இல்லை, முப்பது நாற்பது நிமிஷம் இல்லை.
ஏன்னு சொன்னா அப்படி இந்த ரோடு இருக்கு. இந்த ரோட்டை பார்த்தா தெரியும். ஏன்னா இதுக்கு ஒதுக்கப்பட்ட காசுல எங்களுக்கு தெரியும், ஒதுக்கி இருக்கணும்னு தெரியும், எல்லாம் தெரியும், அது எங்க போயிட்டுன்னு எங்களுக்கு தெரியும்.
நன்றி அண்ணா.
ஓ
ஓ நன்றி அண்ணா, வணக்கம்.
சரி, இப்போ நாங்கள் இவ்வளோ கதைச்சினாங்க.
ஓ
அனுரகுமார திசநாயக்கான கட்சியின் சின்னம் என்ன?
திசை காட்டி.
திசை காட்டி.
திசைகாட்டி.
ஐயார பேர்லேயும் அந்த திசை காட்டி இருக்கு. அனுரா திசைநாயக்க அந்த திசை காட்டி அவற்ற பேர்லேயும் இருக்கு.
சரி, கண்டிப்பாக.
அவர் கண்டிப்பாக அது நல்ல செய்வார்ன்ற எங்களுக்கு அந்த ஒரு கிழமை அவர் செய்த செயல்பட அவர் நல்ல செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நாங்கள் நாங்கள் கடலுக்கு கொண்டு வரோம் திசை காட்டி தான்.
அப்ப அவரோட நாங்கள் நிற்கணும்.
நாங்கள் எப்பயுமே அவரோட இருக்கிறோம், திசை காட்டியை கொண்டு தான் திரிகிறோம்.
வாக்கு செலுத்த போய்க்கல வந்து அவசரம் இல்லை.
ஓ
ஓ
நாங்கள் எவ்வளோ நேரம் மேற்கட்டாச்சு எங்கள்கிட்ட சரியான சின்னத்துக்கு நேரம் நாங்கள்
இல்லை, நாங்கள் இனிமே அவசரப்பட மாட்டோம், நிதானமா யோசிப்போம், எல்லாமே யோசிப்போம்.
இனி அவசரப்பட மாட்டோம். இனி நாங்கள் நல்லோட செயல்பட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம்,
நான் இவ்வளோ நாளாக நம்பி கட்டுட்டோம். இனி நாங்கள் கிட மாட்டோம். இனி நல்ல நிதானம்.
இனி அவசரப்பட மாட்டோம்.
மாற்றம் பண்ணே மாறாது,
ஓ
ம்
மாறுவோம். நன்றி அண்ணா.
ஆமாம்.
கட்டாயம் மாற்றம் பெறும். இந்த பாராளுமன்றத்திலையும் வடபகுதி வடபகுதிக்குள்ள கடைசி மூன்று நாலு ஆசனம் தானே ஐயா பெறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
எங்களோட வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறை இப்போ நாங்கள் இதில் சங்கம் தான் வந்திருக்கு.
கட்டாயம் பெறும்.
சங்க மக்கள் மட்டும் சொல்லல, வல்வெட்டித்துறையே அவருக்கு தான் ஓட்டு போடும்.
அவருக்கு தான் புள்ளா ஓட்டு போடும். பரம தேர்தல் முடிய கதையை வாங்க வந்து சந்திங்க உங்களை, அப்போ தெரியும் எப்படி இருக்கான்ட்டு. கட்டாயம் நல்லோட நல்ல இதெல்லாம் இருக்கும். ஓகேண்ணா.
பாராளுமன்ற தேர்தலுக்கு எப்படியாச்சும் வாக்கு கேட்க வருவார்.
ஓமோ
அவை நீங்கள் நேரடியாக சந்திக்க கதைக்கலாம் தானே?
ஓமோ
கதைப்போம்.
நன்றி அண்ணா. நன்றி.
ஓகே, நன்றி.